ஹாய், காலையிலே மாடி தோட்டத்துக்கு வந்தால் நல்லா முல்லைப்பூ கொஞ்சம் பூத்துருக்கு. அந்த முல்லைப்பூவை பறித்து எடுத்துக்குவோம். முல்லைப்பூ பறித்து எடுத்தாச்சு.
இருங்க.
கொஞ்சம் தான் பூத்துருக்கு. இவ்வளோ நாள் நிறைய பூத்துருக்கும், இன்றைக்கி கொஞ்சம் தான் பூத்துருக்கு. அதுக்கடுத்தது வந்து குலாந்த மல்லி பறிச்சுக்கலாம். பறிக்காதே காட்டு. நித்திய மல்லியும் பறிச்சாச்சு. நித்திய மல்லி கொஞ்சம் பூவும் பூத்துருக்கு. அதுக்கடுத்தது குண்டு மல்லி பூத்துருக்கு. அந்த குண்டு மல்லியை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இந்த குண்டு மல்லி பூவில் நான் சொன்னாங்க, இந்த ராஜமல்லியிலேருந்து ஒரு பூ குண்டு மல்லி பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ க்ரோஸ் மாதிரி சூப்பராக பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த பூ ஒரு பூ நம்ம இப்படி பெருசாகவே கட் பண்ணிக்குவோம். எல்லாம் சூப்பராக ரோஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஒன்று வச்சுக்க போதும், நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு முல்லை, நித்திய மல்லி, குண்டு மல்லி எல்லாம் சேர்ந்து இவ்வளோ தூரம் பூ பூத்துருக்கு பாருங்கள். அதுக்கடுத்தது பார்த்தா ஒரு பன்னீர் ரோஸ் பூத்துருக்குது. அந்த பன்னீர் ரோஸை நான் வந்து பறிக்கலை. அதுக்கடுத்தது என்னென்னா ரெட் கலர் செம்பருத்தி பூத்துருக்கு. அதுக்கடுத்தது ஒரு ஒயிட் கலர் செம்பருத்தி ரெண்டு வந்து இன்னும் மலரவே இல்லை. அது லைட்டாக மலருது, ஆனால் நல்லா லைட்டாகவும் அவ்வளோ சீக்கிரம் வாட மாட்டேங்குது. இது வெள்ளை கலர் செம்பருத்தி, இது பிங்க் கலர் பாருங்க செம்பருத்தி சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள்.